ஆதியோகி பவர் வீடர் உங்கள் விவசாயத்திற்கு ஒரு வரப்பிரசாதம். வணக்கம் விவசாய நண்பர்களே, உங்கள் விவசாய வேலைகளை எளிதாக்கவும் மகசூலை அதிகரிக்கவும் நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இதோ உங்களுக்காகவே வந்துவிட்டது ஆதியோகி பவர் வீடர். இது வெறும் கருவி அல்ல, உங்கள் விவசாய தேவைகளுக்கான முழுமையான தீர்வு. ஏன் ஆதியோகி பவர் வீடர்? ஆதியோகி பவர் வீடர் ஏன் உங்கள் முதல் தேர்வாக இருக்க வேண்டும் என்று பார்ப்போம். அதிக சக்தி மற்றும் செயல்திறன், சக்தி வாய்ந்த உறுதிப்படுத்தும் அமைப்பு. எங்கள் ஆதியோகி பவர் வீடர் 3HP முதல் 9HP வரையிலான இன்ஜின்களுடன் வருகிறது. இது உங்கள் நிலத்தை மிக விரைவாகவும் திறம்படவும் உழ உதவும். எவ்வளவு கடினமான நிலமாக இருந்தாலும் இது எளிதில் உழுதுவிடும். மல்டிஃபங்க்ஸ்னல் வடிவமைப்பு. இது வெறும் பவர் வீடர் மட்டுமல்ல, களையெடுப்பது, நடவு செய்வது, நீர் இறைப்பது, பயிர்களுக்கு மருந்து தெளிப்பது, ஏன் ஒரு டிரெய்லராகவும் பயன்படுத்தலாம். ஒரு கருவியில் இத்தனை பயன்களா? ஆம், ஆதியோகி பவர் வீடர் உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. எளிதான பராமரிப்பு, நம்பிக்கையான தெளிவான அமைப்பு. எங்கள் பவர் வீடர்கள் எளிதாக பராமரிக்கக்கூடிய வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளன. இதனால் உங்கள் நேரமும் பணமும் மிச்சமாகும். விவசாய வேலைகளில் தடையில்லா செயல்பாடு உறுதி. பாதுகாப்பு அம்சங்கள். உங்கள் பாதுகாப்பே எங்களுக்கு முக்கியம். ஆதியோகி பவர் வீடரில் பல பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. இதனால் நீங்கள் கவலையின்றி வேலை செய்யலாம். பாதுகாப்பானது, நம்பகமானது, எளிதாக கையாளும் வசதி, சாதகமான எளிமையான அமைப்பு. யார் வேண்டுமானாலும் இதை எளிதாக இயக்கலாம். விவசாய வேலைகளை புதியவர்கள் கூட எளிதாக செய்ய முடியும். கடினமான வேலை இனி எளிது. எரிபொருள் சிக்கனம். குறைந்த எரிபொருளில் அதிக வேலை செய்யும் வகையில் இந்த பவர் வீடர் உருவாக்கப்பட்டுள்ளது. உங்கள் இயக்க செலவுகளை குறைத்து லாபத்தை அதிகரிக்கும். பணத்தை சேமிக்க ஒரு சிறந்த வழி. உங்கள் விவசாயத்திற்கு ஒரு புதிய சகாப்தம். உற்சாகமான, ஊக்கமளிக்கும் அமைப்பு. உங்கள் நிலத்தை உழுவதற்கும் களை எடுப்பதற்கும் மற்ற விவசாய வேலைகளை செய்வதற்கும் ஆதியோகி பவர் வீடர் ஒரு சிறந்த நண்பன். இது உங்கள் உழைப்பை குறைத்து மகசூலை அதிகரிக்கும். இன்றே உங்கள் அருகிலுள்ள டீலரை தொடர்பு கொள்ளுங்கள். ஆதியோகி பவர் வீடர் உங்கள் விவசாய வாழ்க்கையில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தட்டும். நன்றி.